விசிகாவை கூட்டணியிலிருந்து கழட்டிவிட தயாரான திமுக. விசிக கூட்டணியில இருந்தா ஒரு ஓட்டு கூட போட மாட்டோம்னு ஒட்டுமொத்தமாக முடிவெடுத்த தென் தமிழ்நாடு. பேரன்பு ஒரு எத்தனை உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாப்பூர் கார்த்தி. திமுக தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பாக பொது மேடையிலேயே தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்களை குறிப்பிட்டு வருத்தத்தை ஒரு தடவை பகிர்ந்து கொண்டார். நீங்க எல்லாம் பேசுற பேச்சு எனக்கு பெரிய தலைவலிய கொடுக்குது, நம்ம ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருந்தார். பொன்முடி ஓசி பஸ்ன்னு பேசுறதா இருக்கட்டும், மற்ற அமைச்சருடைய நடவடிக்கை எல்லாம் பார்த்து அவர் அப்படி சொல்லியிருந்தார். ஆனால் இப்ப திமுகவுக்கு பெரிய தலைவலியை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சில தினங்களுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்துல பங்கு பெறுவதற்காக சென்ற திருமாவளவன் அவர்களுடைய வாகனம் இடித்து விட்டது என்று கூறி ராஜீவ்காந்தி என்கின்ற நபர் அந்த வாகன ஓட்டுநரை அந்த வாகனத்தை பார்த்து கேள்வி எழுப்பினாரு. அதனால அங்க இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அவரை தாக்கி அவருடைய வாகனத்தை ரோட்டில் பிடிச்சி தள்ளினது, பார் கவுன்சிலுக்குள்ளாரே போய் தாக்குனது என்பது தமிழ்நாட்டுல பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்துச்சு. இதுல திருமாவளவன் அவர்கள் அந்த வாகனத்துல இருந்து இறங்கி அவர் கட்சி நிர்வாகிகளை தடுத்திருக்கணும்னு சிலர் கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சம்பவம் தமிழ்நாட்டுல ஒரு அச்சத்தையுமே ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனால் அந்த சம்பவம் நடந்த போதும் கூட ஏற்படாத ஒரு அரசியல் போராட்ட நிகழ்வுகள் 2 தினங்களுக்கு பின்பாக திருமாவளவன் அவர்கள் பேசுற பின்பாக தென் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் அதிகமா நடந்துச்சு. அந்த சம்பவத்தை ஒட்டி 2 தினங்களுக்கு பின்பாக செங்கல்பட்டுல ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட திருமாவளவன் அவர்கள் அந்த சம்பவத்தை நியாயப்படுத்தி பேசினார். அந்த நபர் என்னை பார்த்து முறைச்சா, அதனாலதான் அவனுக்கு அந்த அடி, அவனுடைய ஆணவத்துக்கும் அந்த அவனுடைய திமிர்த்தனத்துக்கும் தான் அந்த அடி, அது ஒழுங்கா கூட விழலன்னு ஒரு கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசுனது என்பது எல்லாரையுமே அதிர்ச்சியில ஆழ்த்தியது, ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. என்னடா ஒரு தலைவர் இப்படி பேசலாமா, இது தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லதா அப்படி என்கின்ற ஒரு அச்சத்தை விதைத்தது அந்த பேச்சு. அதன் பின்பாகத்தான் தென் தமிழ்நாடு முழுக்க தேவர் அமைப்புகள் போராட்டத்துல குதிச்சாங்க, வழக்கறிஞர் சங்கத்தினர் போராட்டத்துல குதிச்சாங்க. அந்த பாதிக்கப்பட்ட நபர் ராஜீவ்காந்தி என்பவர் ஒரு வழக்கறிஞர், அதனால வழக்கறிஞர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்க. அவர் ஒரு முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்ததுனால முக்குலத்தோர் எல்லாமே தென் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணாங்க. வழக்கறிஞர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியும் தலைநகர்ல நடத்தினாங்க. இந்த சம்பவம் என்பது திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியை தாண்டி 2026 தோக்கறதுக்கு இது மிக முக்கியமான காரணகர்த்தாவா அமைஞ்சிருச்சு. முக்குலத்து சமுதாயத்தினர்கள்லாம் ஒரு முடிவோட நாங்க திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிற வரைக்கும் நாங்க ஓட்டு போட மாட்டோம், பிசிகா எந்த மாதிரி எதற்காக இப்படி அராஜகத்தை பண்றாங்க, நம்ம ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கோம், நம்ம எது பண்ணாலும் திமுக கண்டுக்காது, எது தரப்பு மேல நியாயமே இருந்தாலும் பொய்யா பீசுற வழக்கு கூட இவங்க புனையப்படுவாங்க. இப்படி திமுக துணையா இருக்கக்கூடிய திமுக கூட்டணி நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு தேவர் சமுதாயத்து மக்கள் எல்லாம் வெளிப்படையாவே அறிவிச்சிட்டாங்க. வெளிப்படையாவே அறிவிச்சிட்டாங்க. போன வாட்டி திமுகவுக்கு கை கொடுத்ததே தென் மாவட்டங்கள் தான். இந்த வாட்டி தென் மாவட்டங்கள்ல திமுக தேராது அப்படின்னு அரசியல் வல்லுநர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவிற்கு ஒரு பெரும் கோபத்தை அவர்களுக்குள்ளார இந்த சம்பவம் நிகழ்த்திருக்கு. ஏற்கனவே கொங்கு மண்டல பகுதியில கவுண்டர் சமுதாயத்தவர்கள் அங்க ஒரு கவுண்டர் சமுதாய பிரதிநிதிக்கு கலைமாமணி விருது கொடுக்கறதே வன்னியரசு கேள்வி கேட்டார். என்னடா எங்களுக்கு கலைமாமணி கொடுக்கறத கூட உங்களால ஏத்துக்க முடியலையா அப்படின்னு அவர்கள் ஒரு பக்கம் கோபத்துல இருக்கிறாங்க. அவர்கள் கொங்கு ஈஸ்வரனுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, நீ திமுக கூட்டணி விட்டு வெளியில வரணும், இல்ல விசிகா இருந்துச்சுன்னா நீ திமுக கூட்டணி விட்டு வெளியில வரணும், அவங்க ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இப்படி விசிகாவுடைய நடவடிக்கைகள், விசிகாவுடைய அடாவடி தரங்கள் திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுத்துருக்கு. உங்க எல்லாருக்குமே ஒண்ணு தெரிஞ்சிருந்திருக்கும், கண்டிப்பா திமுகவுக்கு விசிகா கூட இருந்தா தோப்போன்னு தெரிஞ்சா விசிகா கைட்டோட தான் தயாரா இருப்பாங்க. திருமாவளவன் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவாரு, திமுக கூட்டணி கூட 4 ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டு அப்படின்னு. அப்ப 4ல ஒரு ஓட்டு உங்க ஓட்டுனா திமுக 160 தொகுதியில் நின்னுச்சுன்னா விசிகாவுக்கு 40 சீட்டு கொடுக்கணும்ல. இவ்வளவு விலாவரியா 4ல ஒரு ஓட்டு எங்க ஓட்டு அப்படின்றவர் 40 தொகுதி கேட்டு வாங்கணுமா இல்லையா? அதனால வாங்க மாட்டாரு, திமுகவும் கொடுக்காது. என்ன காரணம்னா திமுக வாங்குற 4 ஓட்டுல ஒரு ஓட்டு விசிகா ஓட்டுத்தான். ஆனால் திமுகவுக்கு விழ வேண்டிய 10 ஓட்டுல 9 ஓட்டு விசிகா இருக்கிறதுனாலே விழாம போகுது, விசிகா இருக்கிறதுனாலே விழாம போகுது. அதனால திமுக இந்த வாட்டி எப்படியாக இருந்தாலும் விசிகா இப்படியான அடாவடியை தொடர்ந்தால் கழட்டி விட்டு தேர்தலை சந்திக்கலாம் என்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இதை காரணமாக காமிச்சே விசிகா உனக்கு 6 சீட்டே அதிகம், என்ன சொல்ற, இது ஒத்துக்கிட்டா கூட்டணியில இரு அப்படின்னு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவருடைய கேட்டை மூடிட்டார். நான் உங்களை என்னைக்கு கூட்டணி கூட்டம், நீ உன் பேரத்தை பேசுறதுக்காக நான் கூட்டணி கூட்டம்னு பேசிக்கிட்ட அப்படின்னு கேட்டை மூடிட்டாரு. விசிகா விமர்சனம் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டார். அவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி திமுக தான். இப்ப திமுகவும் இதை வச்சு லாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. உன்னை வச்சுக்கிட்டாலே எனக்கு தோல்விதான், வேணா 6 சீட்டு கொடுக்குறேன், இல்லையா நீ தனிச்சு நின்னுக்க, எனக்கு நல்லதுதான் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. விஜயெல்லாம் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஓட்டே இல்லை அங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, கள்ளக்குறிச்சி விவகாரம், வேங்கைவயல் விவகாரம், பிளாஸ்டிக் சேர் விவகாரம், இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியெல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு சரிஞ்சிருச்சு. அதனால இதுவே அதிகம்தான் என்கின்ற பேசக்கூடிய அளவிற்கு திமுகவினர் தயாராயிட்டாங்க. விசிகாவை கை கழுவி விட்டு திமுக தேர்தலை சந்தித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.